என்னடி ஏன் அமைதியா இருக்க?
என்ன ஏன் அப்படி பாக்குற? நானும் உன்ன மாதிரி ஒரு பொம்பளை தானே.
ஐயோ
பொம்பளைக்கு பொம்பளை இப்படிலாம் பாக்குறதா?
இல்லடி, ரொம்ப அழகா ஆடுறீங்க, அதனால பாக்குறேன்டி.
அப்படியா?
ஆமாண்டி, அது மட்டும் கிடையாது.
ஐயோ, என்ன சொல்ற? வேற
ஏண்டி இந்த மலர்கள் என்னன்னு சொல்லவே இல்லையேடி.
இந்த மலரெல்லாம் சொல்லவே இல்லையா?
என்ன மலர் சொல்லவே இல்லை. ஆமா, எங்கடி?
அத பாத்தியா? அதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்னடி மலரி?
அது தாண்டி ரோஜா மொட்டு மொட்டு.
ரோஜா மொட்டா.
சொன்ன உடனே எப்படி வா இதெல்லாம் விரிக்குது பாரு.
ஐயோ, அது கிட்ட மட்டும் போகாதடி, அதுல முள் இருக்குண்டி, பட்டா குத்தும்.
ஏன் முள்ளு இருக்குமா? ஏய், இது என்ன ஊரு?
என்னடி என்ன ஊரு?
இது சொல்லு.
எனக்கு தெரியாது,
சொல்லல, வாத்தியார்கிட்ட கேட்கணும்.
எனக்கு அதெல்லாம் தெரியாது. போனமா ஆடணுமா வந்தமா இருக்கணும்டி.
ஊர் பேர் தெரியாத, உலகம் பேர் தெரியாத, மாப்பிள்ளை பேர் கூட தெரியாது உனக்கு.
அதெல்லாம் தெரியாத போயிடுவேன் நான். ஆமா, தெரியாம தான் போவேன்.
போய் தான் வந்துடுவேன்.
ஆமாண்டி.
சீ, உன்ன மாதிரி ஒரு பொம்பளை இந்த உலகத்துல நான் பார்க்கவே இல்லை.
அப்படியா?
வந்தா போவேன்னு சொல்லுகிறேன்.
ரொம்ப சந்தோஷடி.
அப்படியா?
ஆமா.
ஏய், இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்னடி மலரி?
அதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்ன மலரி?
அதை பூத்துக்கு வந்து பாத்தியா?
சொன்னாதான் தெரியும்.
அது எல்லாம் முல்லை, நீ முல்லை முல்லை மலர்.
முல்லையா?
ஆமா.
கிட்ட போகாத, அது ஒரு மாதிரி அணைச்சு கட்டி அப்படியே தெரியாதே.
ஏன் இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா? இது தாண்டி முல்லை மொட்டு முல்லை மொட்டு நின்றுது பாரு.
ஐயோ, அந்த மொட்டுல குத்த சாக்கு
கண்ணு உடனே நின்னுது. அது சாக்கு எப்படியா இருந்தா எனக்கு என்ன?
இருந்தா உனக்கு என்ன எல்லாத்தையுமா நீ பண்ணாலும் பண்ணுவடி.
கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிருவேன். ஏன் அம்மாவை பத்தி சாதாரணமா நினைக்காத.
அப்படியேப்பட்ட ஆள் தான் நீ. அத சொல்லு, நல்லா இருப்ப.
ஆமா, யாரு சொல்ற?
உன்னதான் குரு, அத சொல்லு.
என்ன சொல்ற கண்ணு? ஏய், எவ்வளவு அழகான மலர்கள் தெரியுமா? இந்த மலர்கள்லாம் பார்க்கும் பொழுது இன்னும் எனக்கு நிறைய ஆசையா வருது.
உண்மைதானே? பார்க்கும் பொழுது உனக்கு ஆசை இருக்குதா?
ஆசையா வாயப்படி பாப்ப.
என்ன தனியா வருது? ஏய், சூரியனை வெட்டவில்லை, சந்திரனை சாட்சி இல்லை. சூரியனை வெட்டவில்லை, சந்திரனை சாட்சி இல்லை. பாதகத்தில் பெற்ற புள்ளே, இவ பஞ்சத்திலே வளர்ந்த புள்ளே.
அப்படியா?
பாதகத்தில் பெற்ற புள்ளே, இவன் பஞ்சத்தின்னு வளர்ந்த புள்ளே. கண்டா வர சொல்லு, கண்டா வர சொல்லு.
கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க, அவனை கண்டாவார சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க,
அவனை கண்டவர சொல்லுங்க, கண்ணனை கையோட
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கிறே.
அம்மாடி ஆலமரம்
ஆமாண்டி,
மரத்து மேல உச்சிக்கிறே,
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கிறே. அதுல ஒத்த கிளி நின்னா கூட, அதுல ஒத்த கிளி நின்னா கூட அடி கத்துமாறு அவன் பேரே. அதுல ஒத்த கிளி நின்னா கூட அடி கத்துமாறு அவன் பேரே. கண்டா வர சொல்லி
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க, அவனை கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோடு கூட்டி வாருங்க.
ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமியப்பா.
ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமியப்பா.
தங்கவே, ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமியப்பா. ஒத்த பீடம் கூட இல்லையப்பா எங்க குடும்பத்தில ஒருத்தனப்பா. ஒத்த பீடம் கூட இல்லையப்பா எங்க குடும்பத்தில ஒருத்தரப்பா கண்டா வர சொல்லுங்க, கையோடு அவனை கண்டா வர சொல்லுங்க. ஏய், அது மட்டும்தானா? கவசத்தையும் கண்டதில்லை, எந்த குண்டலமும் கூட இல்லை.
கவசத்தையும் கண்டதில்லை, எந்த குண்டலமும் கூட இல்லை.
கவசத்தையும் கண்டதில்லை, எந்த குண்டலமும் கூட இல்லை. வாழ் தூக்கி நின்ன மாதிரி வந்து சண்டை போட யவனமில்லே. வாழ் தூக்கி நின்ன மாதிரி வந்து சண்டை போட யவனமில்லே. கண்டா வர சொல்லுங்க. கண்டா வர சொல்லுங்க.